இந்திய நாட்டுக்கு மட்டுமல்ல, உலகுக்கே மறுபடியும் சொல்றேன், தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் இரும்பின் காலம் தொடங்குச்சு.
தமிழன் உலகை ஆண்டான் அப்படின்னு பெருமையோட நம்ம பேசுற மாதிரி தமிழன் தான் உலோகத்தையும் ஆண்டிருக்கிறான் அப்படிங்கிற ஒரு பெருமையை தான் இந்த செய்தி கொண்டு வந்து கொடுக்குது. அதுவும் செப்பு காலத்திலேயே தமிழர்கள் இரும்பு காலத்தை நோக்கி பயணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி. ஏன்னா செப்புக்கு பின்னாடி பல காலத்துக்கு பின்னாடி தான் இரும்பு மற்ற நாடுகளுடைய மற்ற இனங்களுடைய ஆய்வுகள்ல வருது. ஒரு ஆதாரங்களோ கிடைக்கிறப்பவே அங்கெல்லாம் வந்து அது பெரிய அளவுல பேசப்பட்டது. ஒரு உலோகத்துல இருந்து ஒரு உலோகத்துக்கு அவங்க மாறி இருக்காங்க அப்படின்னு. இன்னைக்கு நம்ம கிடைச்சிருக்கக்கூடியது பல எண்கள்ல பார்த்தோம்னா அங்கெல்லாம் 1 2 கிடைச்சதுன்னா இங்க நூற்றுக்கணக்கில் நமக்கு கிடைத்திருக்கு. ஆக இது ஒரு சாதாரணமான ஒரு இது இல்லை, இது ரொம்ப எளிதாக கடந்து செல்லக்கூடியது அல்ல. இதை இந்தியா, தமிழகம் உலகத்துக்கு மிகப்பெரிய அளவுல கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இரும்பு அப்படிங்கிறதுடைய கண்டுபிடிப்பு அப்படிங்கிறது உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு கடுமையான உலோகத்தினுடைய கண்டுபிடிப்பு. பல ஆயுதங்கள், பல கருவிகள், பல தொழில்நுட்பத்தினுடைய அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கானது. அதை தமிழர்கள் தான் உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமா இருக்கு. நமக்கு பின்னாடி நிறைய பேர் பண்ணிருக்கலாம். ஏன் நம்ம பண்ண காலத்திலேயே கூட நிறைய பேர் பண்ணிருக்காங்கன்னு பின்னாடி ஆய்வுகள்லாம் கூட வரலாம். ஆனா அதை நாம தொடக்கத்துல செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பெருமையோட சொல்லணும். இன்னும் அடுத்த கட்ட ஆய்வு நடக்கட்டும், இன்னும் நிறைய பேர் சொல்லட்டும் அப்படின்லாம் இருக்க தேவையில்லை. ஏன்னா இப்ப நமக்கு ஆதாரபூர்வமா கிடைச்சிருக்கு. இது வந்து ஒரு சயின்டிபிக்கலி ப்ரூவன் மெத்தடாலஜில அவங்க நிரூபிச்சிருக்காங்க. அறிவியல் பூர்வமாக கண்டுபிடித்து உலகத்துல வெளிநாடுகளும் சரி, இந்திய நாட்டு நிறுவனங்களும் சரி, இது உண்மைதான் அப்படின்னு அவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் இனிமேயும் நம்ம இதுக்கு தயங்கிக்கிட்டெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லா இடத்துலையும் போய் இதை பேசணும். இதை நாம மட்டும் இல்லை, நம்ம அரசாங்கங்களும் பேசணும். பலர் உலக அரங்கத்துல இது குறித்து பேசணும்.
இரும்பு அப்படிங்கிறது, அதுவும் குறிப்பா துருப்பிடிக்காத இரும்பு அப்படிங்கிறத தமிழர்கள் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிருக்காங்க.
அது குறித்து தான் இன்னைக்கு நாம
ஆனா உலக அரங்கத்துல பேசுறதுக்கான முன்னெடுப்பை நம்ம எடுக்கிறதுல இருக்க சவால்கள் என்ன இருக்கு?
எனக்கு தெரிஞ்சு பெரிய சவாலெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி நம்மளுடைய வரலாறு ரீதியா கோயில்கள் வந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே கட்டப்பட்ட கோயில்னு தான் நம்மளுக்கு ஒரு வரலாறு இருக்கு. ப்ரூஃப் எல்லாமே இருக்கு, எவிடன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. இது எப்படி சேர்த்து கோயில்கள் எதனால் கட்டப்பட்டுள்ளது? கல்வெட்டு, பெரிய பெரிய கற்களை வச்சுதான் செதுக்கி கோயிலை உருவாக்கியிருக்காங்க. அப்போ இந்த கோயிலை செதுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றது காலத்துக்கு முன்னாடியே இரும்பு வந்து கண்டிப்பா கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. எனக்கு தெரிஞ்ச உண்மை நான் சொல்றேங்க. ஏன் அப்படின்னா கற்கள் எதை வச்சு உடைக்க முடியும்? அதை விட கூர்மையான வலிமையான ஒரு ஆயுதம் கண்டிப்பா தேவை. அப்படின்னா தமிழர்கள் கற்களை உடைப்பதற்கு ஒரு ஆயுதத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். அது சுத்தியலாவோ உளியலாவோ இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு தான் என்னுடைய கருத்து. ஸோ இது நிச்சயமாக இந்த கோயில்களின் வரலாறு எடுத்து பார்த்தாலே அதற்கு முன்னாடி வரலாறு தான் இரும்பு வந்து கண்டிப்பா கண்டுபிடிக்கிறதுக்கான இருந்திருக்கணும். அதுதான் இது வேற என்ன வந்து நம்ம ப்ரூஃப் பண்ண முடியும் நம்ம?
வரலாறு.
இப்போ மனுஷன் வந்துட்டு பிறந்து வளர்ந்ததுல இருந்து உருவாகி வளர்ந்ததுல இருந்து மரத்தை காட்டுல தான் வாழ்ந்தான். மரத்தை வெட்டுறதுக்கும் ஒரு ஆயுதம் தேவைப்பட்டிருக்கும் கண்டிப்பா. அப்போ அதுக்கும் இன்னைக்கு வரைக்குமே நம்ம வந்து இரும்பு தான் யூஸ் பண்றோம் மரத்தை வெட்டுறதுக்கு. அது இன்னைக்கு டெக்னாலஜி மூலியமா நம்ம வந்து வெவ்வேறு விதமா மாறி இருந்தாலுமே அடிப்படை வந்து இரும்பு தான். அப்ப மனுஷன் காலத்துல எப்பயோ கண்டிப்பா அது வந்து ஒரு நாகரிக வளர்ச்சியில அவனுக்கு ஆயுதங்கள் உருவாக்குறதுல மரத்தை வச்சு ஈட்டி அம்பு இந்த மாதிரி உருவாக்கியிருப்பான். அது போதாத குறைக்கு அது போதலன்னும் போது அதனுடைய கூர்மையான பகுதியை இன்னும் மனிதனை தாக்க வர்றதுக்கு வர மிருகங்களை தற்காத்துக் கொள்றதுக்கு அதனோட முனைப்பகுதியை மிக கூர்மையாகவும் மிகவும் வலிமையாகவும் இருக்கிறதுக்கு கண்டிப்பா இரும்பு வந்து பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். அது நம்ம தான் நம்ம கிட்ட தான் அதனுடைய ஆணி வேர் நம்ம கிட்ட இருக்கிறதுல தமிழனா எனக்கு ஒரு பெருமைங்க.
இப்ப இந்த தமிழர்கள்லாம் இரும்பு மனிதர்கள்னு சொல்லலாமா பாலு?
இவ்வளவு வரலாற்று சுவடுகளை நம்மளை மறைக்கப்பட்டாலும் ஏதோ ஒரு கால சூழ்நிலைக்கு ஏற்ப நம்ம மாறி வர்றதுக்கான நம்மளுடைய நிலைமை தாங்குற சக்தி இருந்ததுனால தான், அந்த இரும்பு உள்ளம் படைச்சதுனாலதான் நம்ம மக்கள் உலகளவுல போகக்கூடிய சக்தி வாய்ந்தது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே. ஏன்னா ஒரு ஆயுதம் கண்டுபிடிக்கப்பட்டதே 2500 ஆண்டு காலம் தான். அந்த 2500 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி 2000 ஆண்டுகளுக்கு வாழ்ந்ததுனால தானே அந்த ஆயுதங்கள் இருக்கிறது. அதுக்கு நம்மளுடைய இரும்பு உள்ளம் படைத்ததுனாலதான் இன்றைய ஆய்வரங்களும் நம்மளுடைய வரலாற்று சுவடுகளும் என்றும் அழியாத இருக்கிறதுக்கு காரணமே நம்மளுடைய தன்னம்பிக்கையும் நம்ம இரும்பு உள்ளம் படைத்தது.
இப்ப ராஜசெல்வன் பாலு சொல்றாரு, நம்ம வந்து இரும்பு மனம், இரும்பு மனம்னு அவர் சொல்றது வந்து வலிமையான இதயம் அப்படிங்கிற அடிப்படையில் கருணை உள்ளவர்கள் அந்த சொல்றது வலிமையான இதயம் எவ்வளவு அடிச்சாலும் தாங்கும். நான் என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, நமக்கு இதுக்கு முன்னாடி இப்படி என்னைக்கோ சந்தேகம் வந்திருக்கா, இரும்பு TamilNadu லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு? ஏன் அப்படின்னா, இப்ப திருக்குறள்லையோ இல்ல இலக்கியங்கள்லையோ படிக்கல சாமானிய மக்கள், நான் இலக்கியவாதிகள், இந்த ஆய்வாளர்கள், இந்த தினம் புத்தகம் படிக்கிற ஆளுங்கலாம் இல்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி சிந்தனை வர்ற மாதிரி என்னைக்கோ இலக்கியத்துல ஏதோ ஒரு பகுதி இருந்திருக்குன்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா? பொதுமக்களுக்கு போன கல்வியில
இருந்ததுக்கு வாய்ப்பு அதிகம் தானே.
அதிகம் தான்.
யோசிச்சிருப்பாங்கல்ல. இப்போ நீங்க கேட்ட உடனே தான் நானே யோசிக்கணும். கேட்டீங்களா? அப்போ ஏதோ ஒரு கேள்வி எழுப்பப்பட்டோம். அப்ப கோயில் கட்டணும்னு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான். கோயில் கட்டணும்னு எழுப்பப்பட்ட யோசனை வந்த உடனே அதுக்கான ஆயுதங்கள் கண்டிப்பா தேவையில்லை. அப்ப அப்படி இருக்கும்போது கண்டிப்பா யோசிச்சிருப்பாங்கல்ல. இப்போ தமிழர்கள் ஆகிய எல்லாருமே இது எப்படி கட்டிருப்பாங்க, ஏன் கட்டினாங்க, எதுக்காக கட்டினாங்க, அதெல்லாம் தாண்டி எதுக்காக கட்டினாங்கறதெல்லாம் தாண்டி எப்படி உருவாக்கி இருப்பாங்கன்னு தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற ஆச்சரியமே.
எப்படி கேட்டாங்க?
அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு எல்லா மக்கள் மத்தியில. அப்போ கண்டிப்பா வந்துட்டு இது எப்படி இது ஒரு தாது, ஏன்னா பூமியில எல்லாமே பூமியில தான் இருக்கு, அந்த இடத்துல எதுவுமே கிடையாது. பூமியில மண்ணோடு மண்ணா தான் இருக்குது எல்லா ஒரு தாது பொருட்கள் எல்லாமே. அதை பிரிச்சு எடுத்து தான் நம்ம வந்து உலோகமா தனித்தனியா நம்ம உருவாக்குறோம். தங்கம் முதற்கொண்டு வைடூரியம், வைரம் முதற்கொண்டு எல்லாமே. அப்படி இருக்கும்போது இந்த அறிவு ஆச்சரியமா இருக்குங்க. இந்த மண்ணு தாங்க ஆரம்பத்துல தோண்டி எடுக்கும்போது எல்லாமே மண்ணா தான் இருக்கு.
ம்.
அதை எப்படி ஒரு மனிதன் இதுல இருந்து இதை பிரிச்சு எடுக்கக்கூடிய, இன்னைக்கு 1008 டெக்னாலஜி இருக்குதுங்க. அன்னைக்கு இதை எந்த டெக்னாலஜி வச்சு இதை பிரிச்சு எடுத்தா, அதை எப்படி அதை உருக்கி ஒன்று சேர்த்து அதை வந்துட்டு கூர்மையான ஆயுதங்களை தாக்குவதற்கு ஆயுதங்கள் வந்து கண்டுபிடிக்க வந்ததுன்னா தற்காப்புகள் இருந்து தான்.
ம்.
மனிதன் தன்னை தற்காத்து கொள்ள அடிப்படையில தான் ஆயுதங்களை உருவாக்கினான். ஸோ அப்படி உருவாக்குனாலுமே அதை உருக்கி எல்லாத்துக்குமே எனக்கு ஒரு மோல்டு வேணுங்க, ஒரு ஒரு மாதிரி வேணும்.
ம்.
அதை வச்சுதான் நம்ம வந்து எந்த ஒரு ஆயுதங்களையும் நம்ம வந்து உருவாக்க முடியும். எப்படி இந்த உருக்காலைகளெல்லாம் பயன்படுத்துனாங்க, எப்படி அதை செஞ்சாங்கன்றது மிகவும் வியப்புக்குரிய ஒரு விஷயமா தாங்க இருக்கு. என்னுடைய மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம், வியத்தகு விஷயம். உலக அளவுல நம்மளுடைய பெருமைகளையும் எடுத்துக்கொண்டு பறைசாற்றக்கூடிய ஒரு நேரம் வந்துட்டே இருக்கு. அதுக்கான நேரத்தை TamilNadu அரசு, இந்திய அரசு துணையோடு இதை மிகப்பெரிய அளவில் கொண்டு சேர்க்கணும்னு என்னுடைய கருத்து.
ஆமா. இப்ப வந்து இது TamilNadu அரசு அல்லது தமிழர்களுக்கு மத்தியில அரங்கத்துல மட்டும் இருக்கிறத தாண்டி உலக அரங்கத்துக்கு போகணும். இரும்பு என்கின்ற இந்த இரும்பு குறித்த கரும்பான செய்தியை உலகம் திரும்பி பார்க்கணும். அதுக்கு நிறைய செய்ய வேண்டி இருக்கும். அது நிறைய நடக்கும்னு நம்புவோம். உங்க இருவருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.